அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் இந்த தேதியில் கிடையாது. அரசு திடீர் அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். மகளிர் உரிமை தொகையில் என்ன புதிய மாற்றங்கள், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வராங்க. அதே போன்று குறிப்பிட்ட நபர்களுக்கு வழங்கப்படாத நிலையில் அவர்களுக்கும் கண்டிப்பாக வழங்கப்படும் என கூடுதலான நபர்களுக்கு ஜனவரி மாதமும் கண்டிப்பாக வழங்கப்பட்டாங்க. அதே போன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே மலிவு விலையிலும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வராங்க. அது அடிப்படையில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட் செய்து மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று அதற்கான தரம் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. எடை குறைவு மாற்றம் ஏற்படாது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரைனா அந்த ஒரு கிலோ சர்க்கரை கண்டிப்பாக எடை குறையாமல் ஒரு கிலோ பச்சரிசி மற்றும் ஒரு கிலோ சர்க்கரை உங்கள் ரேஷன் அட்டைக்கு எத்தனை கிலோ சர்க்கரை, எத்தனை கிலோ அரிசி, எத்தனை கிலோ கோதுமை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாக்கெட்டில் விநியோகம் செய்யப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவதாக ரேஷன் கடைகளில் இப்போ ரீசெண்டாக எடைகள் குறைவு ஏற்பட்டால், அதாவது உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது பாக்கெட் விற்பனைக்கு முன்னாடி பொருட்கள் விநியோகம் செய்யும் போது எடைகளில் மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர்கள் மீது உயிரே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் தற்போது முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் பல்வேறு புதிய திட்டங்கள் அவ்வப்போது அறிவிக்கப்பட உள்ள நிலையில் இந்த திட்டங்கள் கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் முதல் கட்டமாக அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இப்போ அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் இரண்டு மாவட்டங்களை மட்டும் முதல் கட்டமாக கேழ்விறகு விநியோகம் செய்யப்படும் திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் இப்போ வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி தான் உங்களுக்கு உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஜனவரி மாதம் பத்தாம் தேதி விநியோகம் செய்யப்பட்டாங்க. அதே போன்று பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி விநியோகம் செய்யப்பட மாட்டாது. பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி தான் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். பத்தாம் தேதி கண்டிப்பாக கிடையாது என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.